முகமது சல்லு செல்லம் தன்னுடைய கற்பனை பிரகாரம் உலகத்தில் வாழவில்லை தன்னுடைய நினைத்த விடயங்களை அவர்கள் பேசவும் இல்லை செய்யவும் இல்லை இன்று உலகத்திலே கல்விமான்கள் புத்திஜீவிகள் படித்தவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் யாரை தெரியுமா அவர்கள் தங்களுடைய யூகங்களால் தங்களுடைய சிந்தை சிந்தனைகளால் முன்னேறியவர்களை கல்விமான் புத்திசாலி புத்திஜீவி என்ற பெயர் பட்டம் கொடுக்கப்படுகிறது அப்படி இல்லை என்றால் பி எம்ஏ பிஎச்டி அதுக்கு மேல் என்னென்ன என்னென்னமோலாம் இருக்கிறதோ அனைத்துமே யூகங்கள் ஏன் இதை நான் சொல்ல வருகிறேன் என்றால் அல்லாஹ் குர் ஆனிலே ஐந்து கேள்வி கேட்கின்றார் அந்த ஐந்து கேள்விகளும் எங்களுடைய கற்பனைக்கு மாற்றமானது அல்லா அந்த ஐந்து கேள்வியுடைய ஆரம்பத்திலும் கேட்கின்றான் நீங்க நினைச்சீங்களா நினைப்பது வேறு சகோதரர்களே குறு ஆணில் இருப்பது வேறு மனிதனுடைய நினைப்பெல்லாம் சரி என்று ஒரு நாளும் கூடாது நான் நினைக்கிறது சரி நான் கற்பனை பண்றது மண்டைக்கு படுறது சரி பிள்ளை எப்பொழுது சரியாகும் தெரியுமா நான் நினைப்பதை வகையோடு உரசி பார்க்க வேண்டும் நான் நினைப்பது குர்ஆன் இருக்குதா நான் நினைப்பது ஹதீஸ் இருக்குதா நான் நினைத்ததும் குர்ஆனில் இருப்பதும் தோதுவாக இருந்தால் எனது நினைப்பு சரி எனது எண்ணம் சரி நான் நினைப்பது குர்ஆனுக்கு மாற்றமாக ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்தால் சகோதரர்களே நான் ஒரு நாளும் வெற்றி அடைய மாட்டேன் இன்று மோட்டிவேஷன் ஸ்பீச் அல்லது என்ன பேச்சாளர்களுடைய பேச்சாக இருக்கலாம் அது ஆணை விட்டு ஹடிகை விட்டு ஓரமாகுமாக இருந்தால் அது அவருடைய கற்பனை அல்ல இந்த ஐந்து கேள்விகளுக்குள் உலகத்தில் மூன்றில் இரண்டு பகுதியினர்கள் மடையர்களாக மாறிவிட்டார்கள் இந்த ஐந்து கேள்வியையும் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் கேட்டு பாருங்கள் கேள்விகளுக்கும் பதில் நான் தயாராக்கி வைத்திருக்கிறேனா குடும்பம் இந்த உலகத்தில் ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சக மனிதர்கள் முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த ஐந்து கேள்விக்கும் என்ன பதில் தயாரித்து வைத்திருக்கிறார்கள் இதில் முதலாவது கேள்வி என்ன தெரியுமா அம்மா إنه لذيذ لكي نرى سورة البلد لرندي كيلوبي سورة القيامة بل رندي كيلوبي سورة مؤمنون لرندي كيلوبي سورة بلد لرندي كيلوبي لا أقسم بهذا البلد وأن تحلوا بهذا البلد ووالدي وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد إذا ما الله ستيم من لا أقسم بهذا البلد مكة ومير ستيم سيهم رين وأنت حل بهذا البلد نبي أنا مكة ويورنال نينجل بيتي خلبي ووالد وما ولد உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு பிள்ளையும் மீது சத்தியமாக எவ்வளவு பெரிய சத்தியம் வாப்பாவின் மீது சத்தியமாக எவ்வளவு பெரிய சத்தியம் ல க துஹல கன அல் நாங்கள் மனிதர்களை கஷ்டத்திலே தான் படைத்திருக்கிறோம் பிறந்ததிலிருந்து சொருக்கம் நுழையும் வரை கஷ்டம் தான் எங்களை இதை சொல்லிவிட்டா முதலாவது கேள்வி கேட்குறான் ஐயா சவுல் யு சனு அலைஹி ஆஹது மனிதன் நினைத்து கொண்டானா அவன் மீது யாரும் சக்தி பெற மாட்டார்கள் என்று உலகத்தில் ஒரு பவர் கையில கிடைச்சிட்டா சகோதரர்களே அவர் நினைக்கிறது நான் தான் பெரியார் இயல்பு நாட்டுடைய ஆட்சி தொடக்கம் வீட்டுடைய ஆட்சி வரை வீட்டுல ஆண் நினைக்கிறது என்ற வீட்டுல நான் தான் பவார் ஆம்புல நினைக்கிறார் சில வீடுகள்ல பெண்களுடைய ஆட்சி இருக்குது அந்த வீட்டு பெண் நினைக்கிறாள் என்ன நான் தான் பெரியார் எந்த ரிமோட்ல இந்த மாப்பிள்ள வேலை செய்யும் நசிச்சா வீட்டு கரைக்கணும் அவர் வீடு பள்ளிவாசன் மக்கள் இடத்துல பணத்தை சேர்த்துட்டு பள்ளி எழுதுறது அவன் வைஃபிட பேர்ல சேர்க்கிறது போற வசூல் ஜும்மாக்கு போற பிடிக்கிற எப்படியாவது பிச்சை எடுத்து நாடு நாடா போய் பள்ளியை வாங்கியாச்சு பள்ளியை வாங்கி யார பேர்டா பள்ளி இருக்குது இல்ல எங்கட ஏழு பேர் பள்ளி நான் அசாபுல் கவுது தானே புகவாசிகள் தான் ஏழு பேர் மேலே மாப்பிள்ள மாறுற ஆட்சி கீழே கொண்டாட்டி மாறுற ஆட்சி நினைக்கிறாங்க என்ன எங்களை விட்டு ஆள் இது பள்ளி சார் நிர்வாகங்கள் நிறுவனங்கள் சகோதரர்களை சுருக்கமாக எந்தெந்த பொறுப்பில் இருக்கிறார்களோ நாட்டுடைய அரசர் சரி கண்டங்களின் அரசர் வல்லரசு நாடுகள் முழு சிந்தனையும் என்ன தெரியுமா இதுதான் என்ன சிந்தனை அடிக்கையில் யாரும் எங்களை உளுத்தாட்டை ஆறும் இது சரியான சிந்தனையா பிழையான சிந்தனையா விழும் விழும் ஒரு நாள் வரும் விழும் கிஸ்ரா உலகத்தில் இருந்தது கைசர் பவர்ல இருந்தது ரோம் பவர்ல இருந்தது சாதாரண பவர் அல்ல சாதாரண பவர் அல்ல நபி அவர்கள் ஒரு துவா கிஸ்ரா நபியுடைய கடிதத்தை பித்தான் கடிதத்தை பிச்சானா யல்லா அவனையும் ஆட்சியையும் நாசமாக்கி விடு ஒரு துவா நாசமாக ரோம் என்பது பழைய ரோம் ஜோர்டான் சிரியா பலஸ்தீன் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேர் ரோம் எப்படி தூள் தூளா மாறியது ரோம்ஸ் என்பது துபாய் குவைத் ஈராக் ஈரான் இவ்வளவு இருக்கும் இதுதான் எப்படி உடைந்தது தூள் தூளா நியமிக்க சகோதரர்களே அப்பொழுது நினைத்தார்கள் நாங்க தான் பவர் நினைக்க கூடாது இதை முதலாவது கேள்வி சொல்கிறார்

இல்ல ஒவ்வொரு சொல்லும் எழுதப்படுகிறது முந்தி சொன்னா விளங்காது எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு சொல்ல இருக்கிறாங்க இதெல்லாம் சொல் அப்ப பேசினாய் எழுதுவாங்களா இல்லையா என்ன இருக்கிறாங்க இப்ப பார்த்து எங்களோட ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்க ஆக்க நாங்க நாங்க என்ன என்ன ஜல்ராத் வேலை வேலை செய்ய செய்ய ஒன்றும் நாங்க நினைக்கிறோம் எங்களை பார்க்க உத்தரவு இல்ல இல்ல அல்லாஹ் ரெண்டாவது கேள்வி நினைக்கிறது பிள்ளை சகோதரர்களே இது அல்லாஹுடைய கேள்வி அய்ய சவு அல்லம் யற ஹூ அஹது உங்கள பார்க்க தொடர்பில்ல நினைக்கீங்களா இல்ல நினைக்கிறோம் யால்லான்னு என்ன பாத்துட்டு இருக்கிறாய் இது இரண்டாவது கேள்வி மூணாவது நான்காவது கேள்வி எங்க நினைக்கு தெரியுமா சுரது கியாமாவுல அல்லாஹ் சுடா கியாமாவுல கியாமத்தை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கு உலகத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை தவிர மற்ற எல்லாருடைய கொள்கையும் என்ன தெரியுமா நாங்க மரணிச்சிட்டோம் எழும்ப மாட்டோம் அவங்களுடைய நினைப்பு பொய்யான நினைப்பு அவங்க நினைச்சது சரியா பிள்ளையா பிள்ளை எங்களை எத்தனை கூட்டாளி மாதிரி இருக்கிறார் இப்ப ஜும்மாக்கு வரும் பொழுது ஒருத்தரை கூப்பிட்ட வாங்க ஜும்மா போவோம் போக பின்னால வாருண்டார் முன்னுக்கு போங்க பின்னால இன்ஷா செய்ய வார்த்தை என்ன செய்ய ஜும்மா தொழுது நாங்க என்ன செய்ய நம்பிக்கை இல்ல அப்ப கற்பனையாக மாறுது அவங்கள சகோதரர்களே உலகத்தில் அவ்வளோ பேர் தமிழர்களாக இருக்கலாம் பௌத்தர்களாக இருக்கலாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் யூதர்களாக இருக்கலாம் நெருப்பு வணங்கிகளாக இருக்கலாம் எல்லோருடைய கொள்கையும் என்ன மரணத்தோட லைஃப் வாழ்க்க முடியுது அப்படித்தானே

மையத்துடைய குடல் எடுத்து கோட் சூட் போட்டு பூச்சட்டில் வைப்பாங்களே இல்லையா என்ன நினைக்கிறாங்க இதோட முடிஞ்சு வாழ்க்கை இல்ல நீங்க நினைச்சது பிள்ள நாங்க முந்தி கொழும்புல கபர தோண்டினா சில நேரம் மாதம் பீட்டி கபர்ல ஒரு வருஷத்துக்கு பிறகு அதே கபர தோண்டிய நிலைமை வரும் அவ்வளவு சின்ன இடம் கபர தோண்டினா முள்ளுகள் அப்படி இருக்கும் கபர தோண்டினா முள்ளுகள் அப்படி இருக்கும் ஒரே ஒரு கபர் தான் அப்படியே உடம்பு இருந்துச்சு உடம்பு இந்த மண்வெட்டியால் வெட்டப்பட ரத்தம் வந்துட்டு அது மிச்ச நாள் அடைக்கணும் மையத் நிந்த ஊரில் ஒரு கபர் இருந்துச்சு நிந்த ஒரு கபர் ஆலிமுடைய கபரை கண்டோம் அப்படி மாதம்பீட்டிலேயும் அப்படி ஒரு கபர் இருக்கு அதிகமான கபர்களை தோண்டும் பொழுது முள்ளு மட்டும் இருக்கும் இப்ப யோசனை என்ன இந்த முள்ளெல்லாம் என்ன என்ன செய்வார் தெரியுமா மையத்தை தோன்றவர் மையத்துக்குருவி ஒரு ஆள் இருந்தார் அங்கு தான் சொல்றது அவர் பேர் அவர் என்ன செய்வாரு அதனால என்ன செய்வோம் அந்த முள்ளுகளை அவர் கேட்க முந்தியே அந்த சைட் பலகைக்கு இடையில முள்ளெல்லாம் போட்டுவார் ஏன்னா முள்ள எடுத்து போனதை மத்த மையத்தை ஒழுங்கு வைக்கலாம் இடம் இல்லையே சைட்ல அப்படியே முள்ள எல்லாம் போட்டுவார் இந்த முள்ள எப்படி என்ன நடக்க போகுது நாங்க யோசிக்கலாம் அல்லாஹ் கேட்கிறார் சரி உங்களோட கட் பண்ணு இந்த முள்ள எல்லாம் சேர்க்க மாட்டோம் தானே இல்ல சேர்ப்போம் நாங்க நினைக்கிறது உலகம் நினைக்குது ஜப்பான்ல என்ன செய்யறாங்க மையத்தை எரிச்சு விடுங்க அப்பா அடக்க தேவையில்ல சின்ன இடம் இப்ப நாங்க ஏன் பத்தாயிரம் டொலர் குறைச்சி அடக்கிறோம் நாலாயிரம் டொலர் ஐயாயிரம் டொலர் ஏன் எங்களுக்கு எரிக்க முடியாது எங்களோட வாழ்க்க முடியல எங்களோட வாழ்க்கை தொடங்குது ஆனா உலகத்துல மூன்றில் ரெண்டு பகுதியினருடைய கற்பனை என்ன வாழ்த்த முடியும் இந்த கற்பனை சரியா பிள்ளையா பிள்ளை அல்லா எல்லாம் ஒன்று சேர்க்க மாட்டோம் நினைக்கிறீங்களா எப்படி ஒன்று சேப்பம் தெரியுமா பல காதிரி எப்படி ஒன்று சேப்பமண்ட அவங்கோட பேரு விரல் இருக்கு தானே ஏன் பேரு விரல்ல சைன் வைக்கிறது சைன் வைக்க தெரியாதவங்க ஏன் பெரு விரல போடுறது எல்லாரோட பேரு விரல்ல ஒண்டும் இல்ல வித்தியாசம் இதுக்கு அரபியில சொல்ற பனானா இதுக்கு அரபியில என்ன சொல்றது பனானா இங்கிலீஷ்லயும் பனானா னு எழுதனே அரபியில பனானா என்ன தெரியுமா பேரு விரல் இந்த பேரு விரலை கூட சரியாக செய்து தான் அணுடு பாட்டு இத கூட செஞ்சு சரியா அழுப்பாட்டுவோம் பாட்டுவேண்டா அப்ப நாங்க நினைச்சது சகோதரர்களே உலக மனிதர்கள் நினைத்தது பொய்யா இல்லையா മൂന്നാത് കേൾവി നാകൾ എന്ന് തരിപ്പറ്റി എല്ലാം അവൻ സദക്കാ കൊടുക്കല്ല

கூட்டத்தோட சேர்ந்து கோவிந்தா நாங்க சொல்றேன் எங்களோட பாசையில சொல்றேன்டா கூட்டத்தோட சேர்ந்து அப்படி மெதுவா பழிட்டு போறது நாலாவது கேள்வி சகோதரர்களே கனடாக்கு வந்தது நாங்க எல்லாரும் கனடாக்கு உதாரணமா வைங்க நூறு ஃபிளைட் ஒரே அடியா இறங்கி டொரண்டோல எத்தனை ஃபிளைட் நூறு ஃபிளைட் ஒரே அடியா இறங்கி ஏர்போர்ட்ல ரஷ் இடமில்லை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க சரி இப்ப ரஷ்யா இது ஏர்போர்ட் அவசர அவசரமா எல்லாரும் சும்மா விடுங்க பாஸ்போர்ட் செக் பண்ணாங்க ஹஜ்ஜில கூட நடக்காது ஹஜ்ஜில நான் இருந்திருக்கிறேன் யாபோர்ட்ல மட்டும் ஒரு நாள் முப்பத்தாறு மணி தியாகம் யாபோர்ட்ல ஹஜ்ஜிலே முந்தி வந்த பிளைட் எல்லாம் கிளியர் பண்ணணுமே அவன் யாரையும் விட மாட்டான் அவன் தேவைப்பட்டான் கவ்வா அடிப்பான் அரை மணி தியாலம் கை ரெண்டை வைக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும் பாஸ்போர்ட் செக் பண்ணணும் அது புறம் தான் விடுவான் அது என்ன நீங்க மயங்கி விழுந்தாலும் சார் அல்லா உற்றுவான்னு நினைச்சீங்களா அல்லா விடமாட்டான் மாட்டான் சகோதரர் அதான் அல்லாட கேள்வி

എഴുതി ഇവർ ഇന്ന യൂണിവർസിറ്റിയിലെ ബി എ പഠിത്ത ഇവർ കനടാവിൽ ഇന്ന പോസ്റ്റ് ഹിസ്റ്ററി എഴുതാനേ

இவ்வளோ பெரிய நீங்கள் பிறகு மரணித்தளிப்பாற்றத்தை சக்தி இல்லையா எங்களுக்கு உங்களோட தண்ணி பருவத்திலிருந்து உங்களை தெரியுமாப்பா எங்களுக்கு எங்களுக்கு இந்திரிய கூட என்ன அது தெரியும் அல்லா சொல்றேன் அல்லாவோட எத்தனாவது கேள்வி நாலாவது கேள்வி ஐந்தாவது கேள்வி எங்க தெரியுமா கேட்பான் அல்லாஹ் மறந்துடாதீங்க இந்த கேள்வியை ஐந்தாவது கேள்வி ஒவ்வொருத்தரிடம் கேட்பான் அல்லாஹ் கியாமத்துல என்ன கேள்வி அது வாழ்ந்தீங்க எப்படி கேள்வி ஷாபான் இல்ல ரமலான் வாரையும் விளங்குதில்ல தானே அல்லா பாதுகாக்கும் ஒவ்வொரு நாளையும் கணக்கெடுங்க ஷாபானுடைய நோம்பு வருது புடிங்க ஞாயிறு திங்கள் செவ்வா நோம்பு பிடிக்கல அப்பா புடிங்க நோம்பு நல்ல அமல்கள் இறங்குங்க குரான் ஷாபான் உழைக்கிறது உழைக்கிறது தேவை உலகத்துக்கு தேவை உழைக்கிறது கபுரு கென்னரி கபுரு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் இருந்தார் இமச்சம் அஷ்ரப் கேள்விப்பட்டிருப்பீங்க முஸ்லீம் காங்கிரஸ் உடைய தலைவர் அஷ்ரப் எங்க அவர் கபுர்ல அரசியல் சரி அதுக்குள்ள கபுருக்குள்ள யார் அரசியல் ஜாவத்த பள்ளி போய் பாருங்க ஜாவத்த பள்ளி எல்லாம் கபுர் இருக்கு எங்க இந்தியாவுடைய அபுல் கலாம் அப்துல் கலாம் அபுல் கலாம் அபுல் கலாம் எங்க ராமேஸ்வரத்து போய் பாருங்க எவ்வளவு பெரிய ஆண்டவர் என்ன கபுருக்குள்ள என்ன

சொல்லுவாங்க ஒரு நாள் அரை நாள் இந்த நாள் எல்லாம் கணக்கு பார்த்தா கேட்டுப்பாரு சொல்லுவாங்களா நாள் கணக்கு பார்க்கிற நாங்க தானே எங்களுக்கு எல்லாருக்கும் நாள் தெரியும் நாள் தெரியாத ஆக்கள் இல்லை தொண்ணூறு என்ன பத்து மாசம் பதினேழு மாசம் நூறு மாசம் இப்ப குறைஞ்சிட்டா எத்தனை மாசம் எல்லாரும் நாள் தெரியும் எங்களுக்கு எல்லாரும் எப்ப பி ஆர் வரும் எப்ப இது வரும் எல்லாம் தெரியும் எங்களுக்கு எத்தனை வருஷத்துல எங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கும் சொல்லுவாங்களா இல்லை நீய தங்கினது கொஞ்சந்த அப்படி அரணாலும் இல்லையா இல்ல மணித்தியாலம்தான் நங்கிருக்கேன் இவ்வளோத்து காலம் இல்ல விஸ்துமில்லா களீ லவ் அன்ன கும் கும்தும் உங்களுக்கு அறிவு இருந்தா அல்லாஹ சொல்ற நீய தங்கினது மணித்தியாலம் என்று சொல்லி தல்லா ஐந்தாவது கேள்வியை கேட்கிறான் சகோதரர் என்ன கேள்வி தெரியுமா அங்க வச்சுதான் கேட்கப் போறான் அஃப ஹசீபு தும் அன்ன மஹல கல நீங்க நினைச்சீங்கல உங்களை நாங்க விளையாட்டுக்கு படைச்சோமென்ட்

பிரச்சினை முடியல சகோதரர்களே பிரச்சின ஆரம்பிக்குது ஆகவே இந்த ஐந்து கேள்வியிலும் நாங்க தவறு செஞ்சுட்டோம் மனித சமூகம் இந்த ஐந்து கேள்வியின் டயர்ல எழுதி வைங்க நாளாந்த எடுத்து பாருங்க ஒராவது கேள்வி என்ன அய சவுல் இ சனு அல்ல ஐய கொதிரா அலை இஹி அஹது எனக்கு மேலே சக்தி உள்ளவர் யாரும் இருக்கிறானா நான் தான் போவார் ரெண்டாவது ஆயா அல்லம் யரஹு அஹது என்ன பார்த்து யாரும் இருக்கிறானா மூன்றாவது െല്ലാം സേപ്പാണ് മന സുമുണ്ട് മനുതൻ നാട്ടുക്ക് പഠിച്ചിരിക്കേ விளையாடிட்டு போவோம் காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டு எதாவது ஷாபான முடிச்சு அடுத்த ரமதான் வரும் கஞ்சி வரும் சாப்பாடு வரும் அப்படி அப்படியே இல்லை சகோதரிகளை ஆகவே இந்த ஐந்து எங்களுடைய சிந்தனையும் பிழை அல்லா சொன்னதுதான் சரி எஞ்சியுள்ள வாழ்க்கை மிக குறுகியது சகோதரிகளே மிக குறுகியது இந்த ஷாபான்ல முடியுமாக பள்ளிக்கு நேரத்தை கொடுங்க